மஹா பெரியவா சரணம். ரசமான விவாதம், பெரியவாளின் சமையல் விளக்கம். குழம்புக்கும் ரசத்துக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டிலுமே பருப்பு, புளி, உப்பு, சாம்பார் பொடி, பெருங்காயம் தானே இருக்கு. அங்கிருந்த பக்தர்கள் சாம்பாரை முதலிலும் ரசத்தை பின்னாலும் சாப்பிடுகிறோம், அதுதான் வித்தியாசம் என்றார்கள். மகா பெரியவா பெரிதாக சிரித்தார். குழம்பில் காய்கறி உண்டு, ரசத்தில் இல்லை, இதுதான் வித்தியாசம் என்றார். இந்த குழம்பையும் ரசத்தையும் வைத்து அன்று ஒரு சிறிய பிரசங்கத்தையே எல்லோருக்கும் விளக்கமாக சொன்னாராம். அவர் சொன்னது கருத்து என்ன? தான் என்னும் அகங்காரம் மனதில் இடம் பெற்றுவிட்டதால் நாம் குழம்பி போகிறோம், அதாவது சாம்பார் போல். ஆனால் இது இல்லை என்றால் மனம் தெளிவாக இருக்கும், ரசம் போல. இவைகளை மறக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் தினமும் குழம்பு ரசம் வைக்கிறோம். நீங்கள் விருந்துக்கு சென்றால் குழம்பு, ரசம், பாயசம், மோர் என்று வரிசைப்படி சாப்பிடுகிறோம் இல்லையா? இந்த உணவு கலாச்சாரம் வேறு எங்கேயும் இல்லை. மனிதன் பிறக்கும்போதே அவன் மனதில் தான் என்னும் அகங்காரம் இடம் பிடித்து விடுகிறது. அவன் பலவிதமான குழப்பத்தில் ஆழ்வதால் அவன் மனம் குழம்புகிறது. இதைதான் முதலில் நாம் சாப்பிடும் குழம்பு எடுத்து காட்டுகிறது. அது தெளிந்து விட்டால் ரசம் போல் ஆகிவிடுகிறது. இவற்றை தொடர்வது இனிமை, ஆனந்தம், அவைதான் பாயசம், மோர், பக்ஷணம். இதைப்போல் மனிதனின் வாழ்க்கைக்கும் சாப்பிடும் சாப்பாட்டுக்கும் பலவிதமான ஒற்றுமைகள் உண்டு. மோர் தனித்தன்மை வாய்ந்தது. பிரம்மானந்தத்துடன் நம் மனம் லயிக்க இது உதவுகிறது. பாலிலிருந்து தயிர், வெண்ணெய், நெய், மோர் என்று தொடராக பொருட்கள் நமக்கு கிடைக்கின்றன. மோர்தான் கடைசி நிலை. அதிலிருந்து நீங்கள் எதையுமே எடுக்க முடியாது. அதனால்தான் பரமாத்மாவை கலந்த பின் மேலே தொட ஏதும் இல்லை என்பதை மோர் தெளிவாக்குகிறது. அதாவது மோர் சாதம் முடிந்தால் இலையை விட்டு எழுந்திருக்க வேண்டாமா என்று அன்றைய தினம் நீண்ட பிரசங்கமே செய்துவிட்டார் மகான். குழம்பு என்றால் குழப்பம், தான் அகங்காரம், ரசம் தெளிவு, பாயசம் இனிமை, மோர் ஆனந்தம். மகா பெரியவா சரணம்.